Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது Tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் இன்பமாக இருக்க தம்பதிகள் கடைபிடிக்க வேண்டிய பழக்கங்கள். திருமணமான புதிதிலிருந்த இன்பம் நாட்கள் போக போக குறைந்துவிடும். வேலை, அலைச்சல், குழந்தைகள், அவர்களின் படிப்பு என்று நேர குறைபாடும் கூட இதற்கு காரணம். மற்றதை பேசவே நேரம் சரியாக இருக்கும். அவரவரை பற்றி பேசி வருடங்கள் ஓடியிருக்கும். திருமணத்தின் புதிதில் வீட்டு வாசல் வரை வந்து பேசிய பின்பும் கூட அலுவலகம் சென்றவுடன் மீண்டும் மனைவிக்கு பேசியிருப்பார்கள். ஓரிரு வருடங்களில் இப்பழக்கம் குறைந்திருக்கும். இப்பழக்கம் மறந்தே போயிருக்கும். இதுபோல ஓர் உறவுக்குள் இன்பம் சுரக்கவும் அதிகரிக்கவும் காரணமாக இருந்த பல பழக்கங்களை காலப்போக்கில் மறந்திருப்போம். இதன் காரணமாக கூட வாழ்வில் சிலருக்கு கசப்பு ஏற்பட்டிருக்கலாம். இந்த பழக்கங்களை மீண்டும் உங்கள் வாழ்க்கையில் உட்புகுத்தி பாருங்கள். மீண்டும் இந்த இன்பம் சுரக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றன. ஒரே நேரத்தில் உறங்குவது. கணனியும் ஸ்மார்ட் போனும் படுக்கையறைக்கு வந்த பிறகு ஒன்றாக தூங்க செல்வது பெரும்பாலும் குறைந்துவிட்டது. அலுவலக வேலைகளை வீட்டில் செய்வது, நண்பர்களுடன் நள்ளிரவு வரை அரட்டை போன்றவை இதற்கு காரணமாக இருக்கின்றது. பொதுவாக பிடித்தது. ஆரம்பத்தில் இருவருக்கும் பொதுவாக பிடித்த விஷயங்களை அடிக்கடி செய்து வந்திருப்பார்கள். காலப்போக்கில் நேரமின்மை காரணமாக அது தடைப்பட்டு போயிருக்கும். உதாரணமாக ஒன்றாக சமைப்பது, கோயிலுக்கு செல்வது, திரைப்படங்கள் பார்ப்பது போன்றவை. கை இணைத்து இருங்கள். மிகவும் எளிதான விஷயம்தான். ஆனால் மனதையும் உடலையும் இலகுவாக்கும் பழக்கம் இது. கைகளை கோர்த்து அமர்ந்திருப்பது மனது விட்டு பேச இது ஒரு ஊன்றுகோலாக இருக்கும். நம்பிக்கை, மன்னிக்கும் குணம். திருமணமான புதிதில் இருந்த மன்னிக்கும் குணம் கொஞ்சம் கொஞ்சமாய் குறைந்திருக்கும். இதுவே கோபம் அதிகரிக்கவும் காரணமாக இருக்கிறது. நம்பிக்கையும் மன்னிக்கும் குணமும் உள்ள இடத்தில் துன்பத்திற்கு இடமில்லை. நேர்மறை செயல்கள். அனைவரிடமும் குற்றம் குறை இருக்கத்தான் செய்கிறது. அதை மறந்து நல்லதை மட்டும் எடுத்துக்கொண்டு வாழ்க்கையை நடத்துவது அவசியமாகும். கணவன் மனைவி உறவில் இது முக்கியம்.
முத்தமும் கட்டிப்பிடிப்பதும். பெரும்பாலானோர் செய்யும் தவறு குழந்தைகள் பிறந்து பிறகு முத்தமிடுவதும் கட்டிப்பிடிப்பதும் தவறு என்று கருதுவது. முத்தமும் அரவணைப்பும் உங்களை உடலளவில் மட்டுமின்றி மனதளவிலும் மகிழ்விக்கும் செயலாகும். சேர்ந்து சாப்பிடுவது. வேலைக்கு செல்லாத பெண்கள் இருக்கும் வீட்டில் மட்டும்தான் இரவு வேளை மட்டும் சேர்ந்து சாப்பிடுகின்றனர். பெரும்பாலும் வீட்டில் கணவன் மனைவி இருவரும் வேலைக்கு செல்வதால் சேர்ந்து சாப்பிடும் பழக்கம் குறைந்துவிட்டது. தூங்கும் முன் சண்டையை தவிருங்கள். எவ்வளவு பெரிய சண்டையாக இருந்தாலும் அதை கட்டிலுக்கு எடுத்துச் செல்வதுதான் பெரும்பாலும் இல்வாழ்க்கையின் இன்பத்தை குறைக்கின்றது. எனவே இதை முற்றிலும் தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். சிறு சிறு விஷயங்களில் உதவி. பாத்திரம் கழுவும் போது அதை எடுத்து வைப்பது, துணி துவைக்கும் போது காய போடுவது, வீடு சுத்தம் செய்யும் போது பொருட்களை அடுக்கி வைப்பது போன்ற வேலைகளில் சிறு சிறு உதவிகள் செய்யுங்கள். கேலி கிண்டல்கள். இல்வாழ்க்கையின் ஆரம்ப நாட்களில் கேலி கிண்டல்கள் என்று சந்தோஷமாகத்தான் இருப்பீர்கள். ஆனால் காலப்போக்கில் இந்த பழக்கத்தை மறந்திருப்பீர்கள். அளவான கேலி கிண்டல்கள் உறவை பலப்படுத்தும். நலம் விசாரித்தல். அலுவலகத்தில் இருக்கும்போது நேரம் கிடைக்கும் தருணங்களில் தொலைபேசி ஊடாக தொடர்பு கொண்டு எப்படி இருக்கிறாய் என்று நலம் விசாரித்தல் உங்கள் உறவை வலுவடைய செய்யும். இன்ப சுற்றுலா. குடும்பமாக எங்காவது வருடத்திற்கு ஒரு முறையாவது சென்று வாருங்கள். இது உங்கள் உறவை மட்டுமின்றி மன அழுத்தத்தையும் குறைக்க உதவும். இந்த அளவில் இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சி நிறைவுக்கு வருகிறது. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் பார்த்திருந்தோம் இன்பமாக இருக்க தம்பதிகள் கடைபிடிக்க வேண்டிய பழக்கங்கள். நாளை மற்றுமோர் பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் Tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.